சென்ட்ரிங் வேலை செய்ய அனைவருக்கும் இந்த வீடியோ, வீட்டுக்காரருக்கும் இந்த வீடியோ. மதியம் வேலை வந்து லிண்டில் அடித்தோம். லிண்டில் சாப்பிட்டு உக்காந்துருக்குறோம். உக்காந்துருக்க நேரத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, ஒரு வீடியோ சொல்லி போடா அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்காக தான் நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். லிண்டிலு தான் இன்றைக்கி நாங்கள் வேலை செய்கிறோம். லிண்டில் வேலை வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். அளவு என்ன சைஸ் வளையம் வளைக்கணும்னா 6.5 இன்ச்சு அகலம், 4 இன்ச்சு ஹைட் வைக்கணும். அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக 23 இன்ச்சு வச்சு கம்பி நறுக்குனா அளவு கரெக்டாக வரும். 7 வைப்பாங்க, ஆனால் நாங்கள் 6.5 தான் வைப்போம். எதுக்குன்னா இந்தாண்ட 1.25 இன்ச்சு, இந்தாண்ட 1.25 இன்ச்சு கவர் வரணும். அந்த கவருக்காக தான் நாங்கள் வந்து 1/2 இன்ச்சு வந்து குறைச்சி வைப்போம். அப்போ தான் இந்தாண்ட அந்த கவர் வந்து நம்ம கரெக்டாக வச்சு போட்டால் தான் ஜல்லி போட்டால் பேக்கிங் ஆகும். பேக்கிங் ஆனால் மட்டும்தான் கம்பி துரு பிடிக்காது. நம்ம அதுக்கு மேலேயும் வளைக்கக்கூடாது, அதுக்கு உள்ளேயும் வளைக்கக்கூடாது. அவங்கவுங்க ரெடிமேட் ரிங்கெலாம் வாங்கி கட்டுறாங்க. நாங்கள் அந்தமாரி வேலை செஞ்சதில்லை. எதுவாக இருந்தாலும் கையால் தான் வளைப்போம். வேலை க்ளீனாக இருக்கும், எல்லா வேலையும் தெரியும். இப்போ சாப்பிட்டு உக்காந்தாலும் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சென்ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் அதுதாங்க. நன்றி.